ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ஓ இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பின்னாடி பேக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், என்னடா இது எங்கேயோ உக்காந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் மொத்தத்தில் மளிகை கடையில் தான் இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓ நம்ம கடை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, நீங்கள் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், கடை வந்து கேலி பண்ண போகிறேன்னா அந்த கடைக்கு நிறைய பேர் அக்கா நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக கடை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து
அங்க கொடுக்குறாங்க.
நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த நான் கடைக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நமக்கு வந்து கடையை கிடச்சிச்சு மக்களே, கடையும் போட்டுட்டோம். அங்கே இருக்கிறதோட இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே போட்டிருக்கோம். அனைத்தும் பொருள் வாங்கி, ஸோ காய்கறிலேருந்து எல்லாமே வாங்கி நல்லா கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற மாரி வந்து ஒரு கடை வந்து செட் பண்ணி வச்சிட்டோம். நம்ம கடையிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்துக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து தள்ளி வந்த மாரி தான் வந்து கடையை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள் நம்ம சேனலை. ஒரு நிமிஷம் இருங்க, சாரி, நம்ம கடைக்கு ஆளுங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க, அதனால் டிஸ்டர்ப் ஆகுது, யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நம்ம வந்து கடையை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ. நீங்கள் ப்ரேயர் பண்ண எல்லாரும் ரொம்ப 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 எங்களுக்கு நன்றி. ஒரே சத்தமாக தான் இருக்குது, என்ன வீடியோ எடுக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றனால எடுத்துகிட்டு இருக்கிறேன். கடையை சுற்றி பார்த்துடலாமா? வாங்க. ஓகே மக்களே, வாங்க என்ட்ரி கொடுக்கலாம் நம்ம கடைக்கு.
வாங்க வாங்க, எங்க கடைக்கு வியூ வாங்க, போங்க, உள்ள போங்க, உள்ள போய் சுத்தி பாருங்க.
வாங்க வாங்க, ஆன்லைன்ல இருந்தெல்லாம் கிடையாது, வாங்க.
அப்படியே பாருங்க, அங்கங்க பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, ரைட்ல பாருங்க, சைட்ல பாருங்க.
இதுதான் ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, தெரியாம இருக்காது. இதுதான் ஃப்ரிட்ஜு. ஸோ இது வந்து கண்ணாடி போடுங்க.
இதுதான் ஃப்ரிட்ஜு, இதுதான் முட்டை, இது கூ முட்டை,
அத்தனை அப்படியே போட்டோ எடு, போட்டோ எடு.
இது முட்டை, இது வந்து கூ முட்டை.
ஆமா, இவரும் ஒரு சேல்ஸ்மேன்னா, இவர் வந்து என்ன சேல்ஸ்மேன் தெரியுமா?
டேய்
சொல்லிட்டா? இவர் ஒரு சேல்ஸ்மேனு, அனைத்தும் சேல்ஸ்மேன் இவரு. சரி ஓகே, பார்த்துடலாம். அப்புறமா கடையை சுத்தி காமிங்க மக்களே, எப்படி இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அதிக அதிகமாக நாங்கள் பெருசாக போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட், எல்லாரும் சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா சரியான வேலை. ஒரு கடை காலி பண்ணோன்னா எவ்வளோ கஷ்டம், அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேருந்து உள்ளே வர்றதுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து ஆயிடுது. ரொம்ப கஷ்டம்தான். இனிமேல்ட்டு நான் சமையல்லாம் போய் செய்யணும்னா பக்கத்துலேயே வீடு இருந்தால் மட்டும்தான் உண்டு.
அதுவும் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கடை வைக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப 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 கஷ்டம். அது வந்து
இது ஒரு காம காமெடி வீடியோ ஆக்குறோம் பாரு. இங்க வந்து இந்த பழைய மூஞ்ச பார்த்து பார்த்து போர் அடிக்குது. நிறைய மூஞ்சி ரோட்ல போகுது. நான் அங்க போறேன்.
ஏ இதே வேலை உனக்கு சைடு அடிச்சுன்னு இருக்கிற வேலை தான் உனக்கு. பார்த்து குல்லா டிஷர்ட் போட்டுனுக்கிறேன், உனக்கு குல்லா போட்டுரு போகுது, அப்புறமா போட்டுனுங்கிறாரு. ஐயோ ஏய் ஏய் வா வா, உன் மூஞ்சிக்கெல்லாம் கிடைக்காது, எவ்வளோ கிடைக்க மாட்டான், வந்துரு உள்ள. ஸோ ஓகே மக்களே, ஒரு கடை வைக்கணும்னா சாரி மறுபடியும் சொல்றேன் பாருங்க, சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் உங்கள் கையில் வச்சிக்கினா மட்டும்தான் அந்த கடையை வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும். ஓ இதை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சரக்கெல்லாம் வாரின்னு வந்து போட்டு மறுபடியும் சரக்கு நேற்றெல்லாம் ஃபுல்லாக வாங்கி இன்னும் வாங்கணும், இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் வாங்கணும். ஸோ கொஞ்சம் பட்ஜெட் வந்து நம்ம கையில் இல்லை, அதனால கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது எல்லாமே வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்காக கண்டிப்பாக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, இன்னும் மேலே வரணும்னு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். போன மாதம்லாம் கடை இல்லாதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். கடை கிடைக்கணும். ஸோ அந்த கடை ஏன் கேலி பண்ணிட்டு வந்துப்பீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அந்த கடையில் நமக்கு வியாபாரம் கிடையாது, ஸோ ஜனங்க கிடையாது அங்கெல்லாம். அதனால நம்ம கடை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். அங்கே அந்த கடையில் கிட்டத்தட்ட எனக்கு ஒன் லேக் வேஸ்ட் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே மாசத்துல ஒன் லேக் வேஸ்ட் ஆகி போச்சு. ரொம்ப லாஸ்ட்ல மாட்டிக்கினேன் கொஞ்சம். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களே.